இனி தூள் தூளாக நொறுக்கப்பட்டு விட்டது. கேட்கிறாங்க, எல்லாம் கேட்கிறாங்க, எங்க எச்சராக எங்க தமிழிசை எங்க கேட்கலாம். முகநூல்ல பாத்தீங்கன்னா தமிழிசை எங்க காணாம காணாம ஏதாவது மாடுகள் செத்த மாடுகளை காப்பாற்றுவதாக இருந்தால் இவர்களை தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு எழுதுற அளவுக்கு மனிதனை காப்பாற்ற வரமாட்டார்கள். மாட்டுக்கு பிரச்சனை என்றால் இவர்களை தொடர்பு கொள்ளுங்கள் படத்தை எல்லாம் போட்டு அந்த மக்களை கிண்டல் பண்ணுகிற அளவுக்கு நிலைமை ஏற்படுது என்று சொன்னால் நாளைக்கு இந்த சங் பரிவாரம் தலை எடுக்குமா? இந்துக்கள்கிட்ட போக முடியுமா? இந்துக்கள்கிட்ட சொல்லி முஸ்லீம்கள் நமக்கு எதிரி நம்ம காட்ட முடியுமா? தீவிரவாதிகள் பிரச்சாரம் ஏற்படுமா? முந்தைய இதே நம்ம செஞ்சிருக்கிறோம் சுனாமி நேரத்தில், இதை விட அதிகமாக சுனாமியால் ஏற்பட்ட பாதிப்பு என்பது பல மடங்கு இதோடு ஒப்பிட்டு பார்த்தால் அதிகமானது. அங்க போய் பணி செஞ்சோம், பணத்தை எல்லாம் எடுத்தோம், மாறி போன நிலையில் எடுத்தோம், மருத்துவமாக நடத்தினோம், பலவிதமான காரியங்கள் செய்தாலும் அப்போ ஊடகங்கள் முஸ்லீம்களுடைய எந்த ஒரு சேவையும் சொல்லல, முகநூல்கள்லாம் இல்லை, பேஸ்புக் இல்ல, வாட்ஸ்அப் இல்ல, இதெல்லாம் இல்லாத காரணத்தினால இதை விட பெருசா செஞ்சோம், போய் சேரல. அல்ல அந்த காலத்தை ஏற்படுத்தி அந்த வசதிகளை ஏற்படுத்தி அதை விட சின்ன அளவில் செய்கிறோம். மற்றவர்கள் அதிகம் செஞ்சாலும் சுனாமியோடு ஒப்பிட்டால் கம்மி. ஆனால் இவ்வளவு பெரிய செய்தியை மக்கள் நல்லா கொண்டு போயிருக்கிறாங்கன்னு சொன்னால் எல்லா கசப்பை நீக்கிறது ஒண்ணு, இஸ்லாத்தோடு இணைவதற்கான வாசல் திறப்பது ஒண்ணு, சங் பரிவாரம் டோட்டலாக தொடங்கப்பட்டது. இனிமே எங்கேயும் வந்துவிட்டு இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு எதிராக முஸ்லிம்களுக்கு எதிராக கலவரம் தூண்டுவதற்குன்னா இவங்க தான் பயன்படுத்தலாம். இந்த சங் பரிவாரத்தில் மேல இருக்கிறவனா கலவரம் செய்வான், உயர் சாதிக்காரன் செய்வானா? இந்த அடித்தட்டு மக்களை தான் தூண்டிவிட்டு கலவரத்தை செய்து கொண்டிருந்தார்கள். இவன் இன்னும் போக மாட்டான், தூண்ட கூட அவனை அடிப்பான் என்கிற அளவுக்கு நிலைமை என்ன செய்யுது மாறி பார்ப்பாங்க. எப்படி தண்ணி வந்துருக்கு, சேத்துல வந்துருக்கு, கொட்டுற மழையில இவங்க எதுக்காக வரணும், காலையில் சாயந்தரம் வரைக்கும் நிற்கிறாங்கன்னு நினைக்க மாட்டானா? அப்ப இதனால்தான் மக்கள் மனதை வென்றெடுப்பதற்கான வாய்ப்புகளை எல்லாம் தந்திருக்கிறான். அடுத்ததாக மக்களுடைய வறுமையையும் பலவீனத்தையும் பயன்படுத்திக் கொண்டு இந்த மிஷினரிகள் சில மதமாற்றங்களை தவறான முறையில் செய்து கொண்டிருந்தார்கள். குடிசையில் அங்க போய் விடுவது, வாங்க ரூபா தர்றோம், கல்வி தர்றோம், மருத்துவம் தர்றோம், நோயாளிகிட்ட போய் கேட்கிற மதம் மாறியா ஃப்ரீ உனக்கு, மதம் மாறினா கட்டணம் என்று தங்கள் மருத்துவமனைகளை எல்லாம் மதமாற்றத்திற்கும் தங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் மதமாற்றத்திற்கும் பயன்படுத்தினார்களே, அதோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள் மக்கள். சாதாரண நேரத்தில் வந்து ரூபா தர்றாங்க, ஆனா மதமாற்றம் சொன்னாங்க, ஒரு நெருக்கடியான காலத்தில் வந்து தர்றாங்க, எது எதிர்பார்க்க போயிட்டு இருக்கிறாங்க. மதமாற்றத்தை நீ தரல, நீ மதம் மாறினா தான் உனக்கு சோறு தருவேன், மதம் மாறினா தான் நிவாரணம் தருவேன், மதம் மாறினா தான் உன்னை கவனிப்பேன், மதம் மாறினதுக்கு மூணு மடங்கு, மதம் மாறாட்டி ஒரு மடங்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவன் பாட்டு மக்களை சேவை செஞ்சு போய்கிட்டே இருக்கான். இவன் எங்க அவன் எங்க ஒப்பிட்டு பார்க்க மாட்டானா? இனிமேல் இந்த மிஷினரிகள் எல்லாம் போய் மதம் மாற்றம் சொல்லி பணத்தை கொடுத்து ஏமாத்துறாங்களே, அது அடிபட்டு அது நாலாவது கிடைக்கக்கூடிய நன்மை. அடுத்த காரணம்.
அப்ப நம்ம மட்டும் தான் களத்துல நம்ம மட்டும் இருப்போம். தாவாங்கிற களத்துல வந்து இஸ்லாம் மாத்திரம் தான் நிற்கும். மதத்தையும் சொல்லி ஒன்றும் அடங்கி புத்த மதத்தை இறங்கினானா, சீக்கியர்கள் இறங்கினாங்களா, கிறிஸ்தவர்கள் இறங்கினார்களா, மத மதத்துடைய தலைமை பீடங்களோ அவங்களுடைய பெரிய பெரிய சர்ச்சைகள்லாம் இறங்கிருக்கிறதா? இல்ல. அப்ப அதையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் இது ஒரு நல்ல மார்க்கம், நல்ல மக்கள், நல்ல சமுதாயம், இது மாத்திரம்தான் நல்ல மக்கள் என்கிற ஒரு எண்ணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினாலே இது நாலாவது நன்மை. பிளஸ் அல்லாஹ் கூலி. இப்படி ஐந்து நன்மைகள் நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒதுங்கி இந்த ஐந்து நன்மைகள் நமக்கு கண் முன்னாடி உலகத்தில் நாலு நன்மை அடைகிறோம். மறுமையில மகத்தான கூலி இஹ்லாஸாக இருந்தால், இதற்கான கூலியை வந்து அல்லாஹ் எதிர்பார்க்கிற வேற பெருமைகள் செய்யவில்லை என்பதாக இருந்தால் கூலியும் மகத்தானதாக கிடைத்துவிடும். இதை புரிந்து நம்ம களத்தில் இறங்கினோமையானால் சோர்வுலாம் வராது, கையில ஆக மாட்டோம். ரொம்ப என்ன அப்படி நினைப்பு வராதீங்க. பெரிய விஷயம் கிடைக்கும், சின்னதா மறந்து போயிடும். நம்ம பெரிய ஆதாயத்தை, ஐந்து விதமான ஆதாயங்களை அடைய இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது எந்த கஷ்டமும் ஒரு சிறிதாக ஆகிவிடும். இதை உணர்ந்து தீவிரமாக பணியாற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிய.